லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளங்களுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2450வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியுடைய 5வதுபாசுரம் 999வது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி வள்ளியை தூதுவிட்டால் சென்ற பாசுரத்திலே இந்த பாசுரத்திலே பைங்கிளியை தூது விடுகிறாள். வள்ளி தானாக சொல்லுமே தவிர நாம் சொல்லி கொடுத்து சொல்லாது. எனவே அவள் பார்க்கிறாள், வள்ளியிடம் சொன்னது பயன் இருக்காது, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையிடம் சொல்லுவோம் என்று கிளிப்பிள்ளையை பார்த்து சொல்வதான பாசுரம். பரகால நாயகியாக ஆழ்வார் பொழிந்த இந்த பாசுரத்தை சேவிப்பதற்கு முன்னால் தனியனை அனுபவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. 999வது பெரிய திருமொழி பாசுரம். சொல்லாய் பைங்கிளியே சுடராழி வலன் உயர்த்த மல்லார் தோள்வட வேங்கடவன் வர சொல்லாய் பைங்கிளியே. கிளியை பார்த்து சொல்லுகிறாள், ஏ கிளியே, பசுமையான கிளியே, பசுமை நிறம் உள்ள கிளியே, ஒளிமிக்க சுதர்சன ஆழ்வானை வலக்கையிலே வைத்திருப்பவனும் அதை உயர்த்தி எப்போதும் தன்னுடைய பக்தர்களை காக்க வேண்டும் என்றால் பிரயோகிக்கக்கூடிய நிலையிலேயே வைத்திருக்கக்கூடியவனான மிடுக்குடைய திருத்தோள்களை உடையவனும், என்னை பார்க்க வருகிறேன் என்று சொல்லி பார்த்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பியவன் பாதியிலேயே வடவேங்கட மலையிலே எழுந்தருளிப்புமான பெருமானை நீங்கி வர சொல்ல வேணும். என்னை பார்க்கத்தான் அவன் வந்தான், வந்தவன் பாதியிலேயே மலை மேலே நின்று விட்டான். அவனிடம் சென்று உனக்காக அவள் காத்திருக்கிறாள் வா என்று சொல்கிறான். நீ ஏதேனும் சில சொற்களை சொல்லிக் கொண்டிருப்பதனால் என்ன பயன் உண்டு? கிளி பார்த்து சொல்றான். ஏதாவது உபயோகமான சொல்ல சொல்லலாம்ல. நான் அவ சொல்ற சொல்ல வந்து உபயோகமான சொல் என்ன சொல்? இங்கே எம்பெருமானை வர சொல்லு. பல விதமான வேலைகளும் பல விதமான பிரதிபங்கங்களும் அவனுக்கு இருக்க, அவன் இப்போ எப்படியா வந்துருவானா இல்லையே அப்படின்னு நினைக்கலாமா? இல்லை, விடையுறுதிகளை துண்டாக்குவதற்காகவே கையிலே திருவாழியை ஏந்திருக்கிறவன். அந்த ஆயுதத்தை காட்டிலும் மிகவும் மிடுக்குடையவன். அந்த தோல் வலிமையால் மல்லர்களை வென்றவன். அப்படிப்பட்டவன் என்னை பார்க்க வந்தான் என்று அறிகிறேன். வந்தவன் பாதியிலேயே திருமலையிலே நின்று விட்டான், அவனை வரச் சொல்லு என்று கிளியை பார்த்து சொல்லுகிறான். ஏற்கனவே சொன்னது போல பல்லி தானாக சொல்லாது, தானாக சொன்னால் சொல்லுமே ஒழிய யாராவது சொன்னால் சொல்லாது. ஆனால் கிளியானது நாம் சொன்னதை சொல்லும். எனவே நாம் பல்லியை பார்த்து சொன்னதை காட்டிலும் கிளியை பார்த்து சொன்னாலாவது பெருமாள் வருகிறாரா என்பதாக பரகால நாயகி நினைத்து கிளியை பார்த்து சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சொல்லாய் பைங்கிளியே சுடராழி வலன் உயர்த்த மல்லார் தோள் வடவேங்கடவன் வர சொல்லாய் பைங்கிளியே. மல்லர்களை வீழ்த்தியவன், மல்லர்களை விட பலமானவன், மிகப்பெரிய திரு மிடுக்குடைய தோளுடைய மல்லார் என்று சொல்கிற போது மல் ஆர் என்று பிரித்தால் மல் ஆர் தோள் என்றால் மல்லார் என்றால் மலர்களை குறிப்பதாக இருக்கலாம். ஆனால் மல் கூட்டலார் மல் ஆர் என்றால் உயர்ந்த மிடுக்குடைய திருத்தோளை உடையவன் என்ற பொருள். அப்படி மிடுக்குடைய தோளை உடைய பெருமாள் திருவேங்கடமடையிலே இருக்கிறான். அவனை அழைத்து வா கிளியே, அவனை அழைத்து வர பேசுவாய் கிளியே என்று கிளியை பார்த்து சொன்னால் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரிவா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட ஏற்படுந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.